ஒரு நண்பர்கள் கூட்டம் கருப்பசாமியை நேரில் பார்த்த அனுபவத்தை என்னிடம் பகிர்ந்து கொண்டனர். இவை அனைத்தும் அவர்கள் கண்ட காட்சியே. அவர்கள் கூறியதை ஒரு சிறிய கதையாக பார்ப்போம். நான் இப்பொழுது சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. அது 2004ஆம் ஆண்டு கரூர் மாவட்டத்தில் இருக்கும் ஜல்லிப்பட்டி என்ற கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கும் அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கிறார் முத்துராமலிங்கம். இவர் ஒரு நாள் ஆளரவம் இல்லாத சாலையில் தனியாக தன் கிராமத்தில் இருக்கும் வீட்டிற்கு செல்ல நேர்ந்தது. அப்பொழுது இவருக்கு நடந்த திகில் சம்பவமே இந்த கதையில் நான் கூறப்போகிறேன். ஜல்லிப்பட்டி பேருக்கேற்றாற்போல் இந்த ஊரில் எந்த வசதியும் இருக்காது. அருகில் இருக்கும் சிமெண்ட் ஃபேக்டரிக்காக இந்த ஊரில் பாறைகளை உடைத்து கற்களை எடுப்பார்கள். பெரிதாக இந்த ஊரில் விவசாயமும் கிடையாது. மழையும் அதிகமாக பெய்யாது. இங்கே வாழும் குழந்தைகள் தங்களது பள்ளி படிப்பிற்காக 4 கிலோமீட்டர் தள்ளியிருக்கும் புதுக்கோட்டை என்ற கிராமத்தில் அரசு பள்ளியில் படித்து வரும் சூழல். ஒரு நாளைக்கு 2 முறை அரசு பேருந்து வரும். காலையில் ஒரு முறை, அதன்பின் மாலை 5 மணிக்கு ஒரு முறை. இப்படித்தான் முத்துராமலிங்கம் தனது 12ஆம் வகுப்பை படித்துக் கொண்டிருந்தார். இந்த ஊரின் எல்லையில் ஒரு கருப்பசாமி கோயிலும் இருக்கிறது. அது இந்த கிராம மக்கள் வழிபடும் சாமி. அந்த கோயிலின் பூசாரியாக இருக்கிறார் நமது முத்துவின் தந்தை முத்துராமலிங்கம். எப்படிப்பட்டவர் என்றால் ஊரில் பெரிய தைரியசாலி போல் நடிப்பார். ஆனால் அவருக்கு மனதிற்குள் அமானுஷ்ய விஷயங்களை கேட்டாலே வெடவெடத்து போய்விடும். அதுவும் இரவில் வீட்டை விட்டு வெளியே தனியாக வரமாட்டார். இத்தனைக்கும் அவர் தந்தை ஒரு கருப்பசாமி கோயில் பூசாரி. ஆனால் முத்துராமலிங்கமோ இரவில் கருப்பு கோயிலை பார்த்தாலே பயந்து விடுவார். இவர் இப்படி பயப்பட ஒரே காரணம், அந்த ஊரில் ஒரு பெட்டிக்கடை வைத்திருக்கும் செந்தில்குமார் என்றவர். அடிக்கடி முத்துராமலிங்கம் அவரிடம் பேசுவார். பெட்டிக்கடையில் பொழுது போகவில்லை என்றால் முத்துராமலிங்கத்திற்கு பேய் கதைகளை சொல்லிக் கொண்டிருப்பார் இந்த செந்தில். அந்த கதைகளை கேட்டுவிட்டு இரவானால் வீட்டிற்கு சென்று தந்தையிடம் திருநீர் அபிஷேகம் பெறுவார். தனது அம்மாவும் முதலில் அந்த பெட்டி கடைக்காரரிடம் பேசுவதை நிறுத்து என இவரை திட்டிக் கொண்டே இருப்பார். அந்த பெட்டிக்கடைக்காரர் சொன்ன அமானுஷ்ய கதைகளை கேட்டுவிட்டு இரவெல்லாம் அதே நினைப்புடன் தூங்குவார் முத்துராமலிங்கம். காலையில் பள்ளிக்குச் சென்று தன் சக நண்பர்களை பயமுறுத்தும்படி செந்தில்குமார் சொன்ன கதைகளை சொல்லிக் கொண்டிருப்பார். நான் ஒத்தையடி பாதையில் செல்லும் பொழுது வானத்திற்கும் பூமிக்கும் ஒரு பெரிய உருவம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. நான் ஒரு நாள் சுடுகாட்டு வழியாக செல்லும் பொழுது புதைத்து வைத்த பிணம் ஒன்று மண்ணில் இருந்து எழுந்து வந்தது. இப்படி எல்லாம் தன் நண்பர்களிடம் எதுவோ இதெல்லாம் தனக்கே நடந்தது போல் கூறிக்கொண்டிருப்பார் முத்துராமலிங்கம். தனது நண்பர்களும் உனக்கு பயமாகவே இருக்காதா என கேட்பார்கள். அதற்கு முத்துராமலிங்கம், என் அப்பா ஒரு கருப்பசாமி கோயில் பூசாரி, அதனால் இந்த பேய் பிசாசுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் என பகலில் வீராப்பாக பேசிவிட்டு இரவானால் வழக்கம் போல் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டார் முத்துராமலிங்கம். இவர் இப்படியே கதைகளை கட்டவிழ்த்து விட தன் நண்பர்களுக்கு சந்தேகம் எழுந்தது. இவன் உண்மையிலேயே தைரியசாலியா என்பதை பரிசோதித்து பார்த்து விடலாம் என அவரது 4 நண்பர்களும் ஒரு திட்டம் ஒன்று போடுகிறார்கள். அது என்னவென்றால், இவரது ஊரான ஜல்லிப்பட்டிக்கு மாலை 5 மணிக்கு மேல் பேருந்து கிடையாது. அந்த பேருந்தை இவர் தவறவிட்டால் அவர் 7 கிலோமீட்டர் நடந்தே தன் ஊருக்கு செல்ல வேண்டும். அவர்களது திட்டப்படி தங்கள் நண்பனான சிவநாதனுக்கு நாளை பிறந்த நாள் வருகிறது. அதற்கு முத்துராமலிங்கத்தை வரவழைத்து இரவாகும் வரை தங்களிடம் வைத்துக் கொண்டு கோட்டநாத்தம் பேருந்து நிறுத்தத்தில் அவரை விட்டுவிடலாம். அங்கிருந்து அவர் 7 கிலோமீட்டர் தனியாக வீட்டிற்கு செல்லும்படி செய்து விடலாம்.
உண்மையிலேயே இவன் தைரியசாலியா என பரிசோதிக்க கோட்டநாத்தம் செல்லும் மற்றொரு பேருந்து, அதாவது முத்துராமலிங்கம் ஏறும் பேருந்துக்கு முன்னரே ஒரு பேருந்து இருக்கிறது. அதில் நாம் ஏறிக்கொள்ளலாம். அவருக்கு முன்னதாகவே கோட்டநாத்தம் சென்று ஜல்லிப்பட்டிக்கு போகும் பாதையில் ஆங்காங்கே ஒளிந்து கொள்ளலாம். ஒளிந்து கொண்டு முத்துராமலிங்கத்தை பயமுறுத்தலாம். அவன் உண்மையிலேயே தைரியசாலியாக இருந்தால் இதற்கெல்லாம் பயப்பட மாட்டான். இது அவரது நண்பர்கள் போட்ட திட்டம். அவர்களது திட்டப்படி அன்று பிறந்த நாளுக்கு முத்துராமலிங்கத்தை அழைத்துச் சென்றனர். பிறந்தநாள் விழாவை சிறப்பாக முடித்துவிட்டு கோட்டநாத்தம் செல்லும் முதல் பேருந்தில் அவரது நண்பர்கள் 4 பேர் முத்துராமலிங்கத்திடம் கூறாமல் ஏறிக்கொண்டனர். நண்பர்களை தேடி களைப்படைந்த முத்துராமலிங்கம் அடுத்து வந்த பேருந்தில் ஏறிக்கொண்டார். மணியோ இரவு 10க்கு மேல் ஆகிவிட்டது. இன்றுதான் தனியாக தன் ஊருக்கு செல்ல வேண்டும் என்பதை நினைக்கும் பொழுது முத்துராமலிங்கத்திற்கு வயிற்றில் புளியை கரைக்க ஆரம்பித்துவிட்டது. ஏனென்றால் இதுவரை அவர் தனியாக இரவில் எங்குமே சென்றதில்லை. தன் ஊருக்கு செல்ல அவர் ஊரின் எல்லையில் இருக்கும் ஒரு மயானத்தை அவர் கடக்க வேண்டும். இரவு 10 மணிக்கு மேல் அங்கே ஆள் நடமாட்டம் எதுவுமே இருக்காது. அந்த மயானத்தை தாண்டி ஊர் எல்லையில் கருப்பசாமி கோயில் ஒன்று வரும். இவருக்கு இது இரண்டுமே பயம்தான். இவை அனைத்துமே யோசித்துக் கொண்டு பேருந்தில் சென்று கொண்டிருக்கும் முத்துராமலிங்கத்திற்கு படபடத்து வேர்க்க ஆரம்பித்தது. இன்று இரவை நான் கடந்து விட்டால் வெற்றிதான் என தன் மனதில் புலம்பிக் கொண்டே கோட்டநாத்தம் சென்றடைந்தார். அங்கிருந்து தன் வீட்டிற்கு செல்லும் பாதையில் நடக்கத் தொடங்கினார். பயத்தில் அவர் நடையில் வேகம் அதிகமாக இருந்தது. தன் நண்பர்களும் போட்ட திட்டப்படி 2 பேர் மயானத்திலும் மற்ற 2 பேர் கருப்பசாமி கோயிலிலும் ஒளிந்து கொண்டனர். இவர் வரும்பொழுது இவரை பயமுறுத்துவது தான் அவர்கள் திட்டம். ஆனால் அவர்களும் பயந்து கொண்டே தான் ஒளிந்து கொண்டிருந்தனர். முத்துராமலிங்கம் வீட்டிற்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது செந்தில்குமார் அவருக்கு சொன்ன கதைகள் அவருக்கு நினைவில் வந்தது. வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு பெரிய உருவம் நின்று கொண்டிருந்தது. இப்படியெல்லாம் அவர் கூறிய கதையை கேட்டு முத்துராமலிங்கத்திற்கு உண்மையிலேயே அப்படி ஒரு உருவம் நிற்பது போல் தோன்ற ஆரம்பிக்கிறது. இப்பொழுது ஒரு சிறிய சத்தம் கேட்டாலே மயங்கி விழுந்து விடுவார். அந்த அளவிற்கு பயத்தின் உச்சகட்டத்திற்கு சென்று விட்டார். இவர் மயானத்தின் அருகில் செல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டே ஓரக்கண்ணால் தெருவை பார்த்து நடப்பதை விட்டு விட்டு ஓட ஆரம்பித்தார். தன் நண்பர்களும் மயானத்தில் உள்ளிருந்து பேய்களைப் போல் சத்தம் போட்டார்கள். பயத்தில் முத்துராமலிங்கம் போச்சு, அவ்வளவுதான், இன்றைக்கு நம் கதை முடிந்தது என அழ ஆரம்பித்துவிட்டார். அவர் நண்பர்களும் விளையாட்டாக இவரை பயமுறுத்திக் கொண்டே பின்தொடர்ந்து வந்தனர். இவரும் அழுது கொண்டே கருப்பசாமி கோவில் அருகே வந்தார். அங்கு ஒளிந்திருந்த 2 நண்பர்கள் நாய்கள் ஊளையிடுவதைப் போல் சத்தம் போட்டார்கள். இவர் பின் வந்த 2 நண்பர்களும் நாய்களைப் போல் சத்தம் போட்டார்கள். முத்துராமலிங்கத்திற்கு தன் நண்பர்கள் விளையாடுகிறார்கள் என புரிந்தது. என்னிடம் விளையாடாதீங்கடா, தயவு செய்து வெளியே வாங்க, எனக்கு பயமாக இருக்கிறது, நான் ஒத்துக்கொள்கிறேன், எனக்கு தைரியம் கிடையாது, தயவு செய்து இதை நிறுத்துங்கள் என்றார். அவர் நண்பர்களும் விளையாடுவதை நிறுத்தவில்லை. தொடர்ந்து நாய்களைப் போல் ஊளையிட்டுக் கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது தான் இவர்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒன்று நடந்தது. அந்த ஊரில் இதுவரை இவர்கள் பார்த்திராத ஒரு வெள்ளை நிற நாய் ஒன்று இவர்கள் முன் வந்து நின்றது. அந்த நாயும் இவர்களை பார்த்து முறைத்துக் கொண்டு நின்றது. ஒளிந்து கொண்டிருந்த நண்பர்களும் முத்துராமலிங்கத்தின் அருகில் வந்து நின்று கொண்டனர். கோவிலின் பின்புறத்திலிருந்து குதிரை ஓடும் சத்தமும் இவர்களுக்கு கேட்டிருக்கிறது.
பலத்த காற்றும் வீசியது. இவர்களை சுற்றி மணியோசையும் என்ன நடக்குதென்றே புரியாமல் இவர்கள் 5 பேரும் நெருக்கமாக நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது முத்துராமலிங்கம் தூரத்தில் இருக்கும் ஒரு வயல்வெளியை பார்க்கிறார். அந்த வயல்வெளியின் நடுவில் குதிரையில் ஒரு உருவம் செல்வதை பார்த்திருக்கிறார். தன் நண்பர்களிடம் அங்கு கருப்பசாமி நிற்பது போல் தெரிகிறது. அவர்களும் பார்க்கிறார்கள். கருப்பசாமியின் உருவமும் குதிரையில் மெல்ல நடந்து ஒரு தீப்பந்து போல் மாறி மறைந்ததாம். அதன் பின் அவர்கள் அருகில் இருந்த நாயும் அங்கிருந்து சென்று விட்டதாம். இவர்கள் 5 பேரும் ஒன்றாக முத்துராமலிங்கத்தின் வீட்டிற்கு சென்று அவர் தந்தையிடம் நடந்தவற்றை கூறினாராம். அவர் தந்தையும் உங்களுக்கு இதெல்லாம் விளையாட்டாக இருக்குது, கருப்பசாமி நமது காவல் தெய்வம், ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்காகவா காலம் காலமாக நாம் பூஜை செய்து கொண்டிருக்கிறோம், கருப்பசாமி இருப்பது உண்மை, அதேபோல் தீய சக்திகளும் இருப்பது உண்மை, நீங்கள் செய்தது என்னமோ, ஆனால் கருப்பசாமி உங்களுக்கு காட்சி அளித்திருக்கிறார், அதுவரை நல்லது, சாமியை கும்பிட்டுவிட்டு படுங்கள் என கூறினாராம். முத்துராமலிங்கமும் அன்று அவருக்கு நடந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு தைரியசாலியாக மாறிவிட்டாராம். இப்பொழுதெல்லாம் அவர் எதற்குமே பயப்படுவதில்லையாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படி என்றால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க SK stories இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.